நான்கு மூலைகளில் இதை வைப்பதினால் இல்லத்தில் ஓரளவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது கடன்கள் கழிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. கடன்கள் திரும்ப பெறாமல் இருப்பதற்கும் இது நன்றாக உதவியாக இருக்கும். அப்படியே கடன் வாங்கினாலும் அது சுபீட்ச கடன்கள், அதாவது நாம ஒரு கார் வாங்குவது, நிலம் வாங்குவது, அதற்காக கடன் வாங்குவது அப்படித்தான் இருக்குமே தவிர மேற்படி தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிறது பத்தியும், செல்வாக்கு நன்றாக செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறதையும், குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள், இல்லம் முழுவதும் ஒரு பாசிட்டிவா இருக்கும் இந்த நான்கு மூலைகளில் இது இருக்கும் பொழுது. எட்டு திக்குகள் நான்கு திசைகள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். எட்டு திக்பாலகர்கள் இல்லத்தில் அனைவரது இல்லத்திலும் சுகமாக வசிக்கின்றார்களா சோகமாக இருக்கின்றார்களா என்பது அந்த வீட்டின் அமைப்பை பொறுத்தது. அது எல்லாம் நம்ம அலைந்து ஆராய்ந்து பார்க்க முடியாவிட்டாலும் இந்த நான்கு முடுக்குகளிலும் முக்குகளிலும், அதாவது முக்கு என்று சொல்வோம், அந்த சுவர்கள் ஒரு கோடு போட்ட மாதிரி ஒரு நான்கு முக்குகள் வரும். அந்த நான்கு மூலைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூலைகளில் இதை வைப்பதினால், இந்த கலரை வைப்பதினால் நமக்கு எவ்வளவு சுபிட்சமாக இருக்கும். கலர் ஒவ்வொரு மூலைகளுக்கும் ஒரு கலர், ஒவ்வொரு மூலைகளுக்கும் என்ன பொருள் வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல் முதலாக நம்ம வடகிழக்கு பார்க்கலாம். வடகிழக்கு என்பது பெரும்பாலும் நீர் வைக்க வேண்டும் என்று சொல்லும் கருத்துக்கள் உண்டு. இன்னைக்கு நம்ம சொல்ல போகின்ற விஷயம் வந்து கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, சிறிய சிறிய வெள்ளை வெள்ளையர் என்று வீசக்கூடிய இனிப்பான கற்கண்டு ஒரு கண்ணாடி பவுல்ல நீங்க போட்டு வைப்பது மிகச்சிறந்த ஒரு அம்சமாகும். அதை நீங்க ஒரு கண்ணாடி மூடி போட்ட பாட்டில் நீங்க கொஞ்சம் முக்கால் பாகமோ முழு பாகமாகவோ நிறைத்து வட கிழக்கு மூலையில் இந்த கற்கண்டு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை பௌர்ணமி அன்று நீங்கள் மாற்ற வேண்டும். அந்த கற்கண்டு நீங்க வச்சிருப்பீங்க, எப்போது வேண்டுமானால் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதை மாற்றுவது எப்பொழுது மாற்றணும்? அந்த பௌர்ணமி அன்று அதை எடுத்து விருட்சங்களில் இருக்கும் எறும்புகளுக்கு தீவனமாக கொடுத்துவிட்டு திரும்ப அதே பௌர்ணமியில நீங்க வச்சுக்கலாம். இப்போ நீங்க வீடியோ எப்போ பாக்குறீங்களோ அப்பவே நீங்க ஆரம்பிக்கலாம். பௌர்ணமியில மாத்தி திரும்ப அதே மாதிரி வைத்துக் கொள்ளலாம். ஒரு கைப்பிடி அளவு கற்கண்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும் வடகிழக்கு மூலையில். அடுத்ததாக தென்கிழக்கு. தென்கிழக்கு என்பது பூஜை அறை எங்கு உங்களுக்கு இருந்தாலும் சரி, ஆனால் இந்த தென்கிழக்கில் ஒரு அன்னபூரணி சிலையும், அதாவது திருவுருவச் சிலை சிறியதாக இருந்தாலும் அதற்கு தினம்தோறும் ஒரு அகல் தீபம் நெய்யினால் ஏற்றப்பட்டு ஒரு மஞ்சளும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்து ஒரு பிள்ளையார் பிடித்து ஒரு ரூபாய் நாணயத்தின் மேல் வைத்து இந்த அங்கே ஒரு விளக்கு கண்டிப்பாக ஏற்றப்பட வேண்டும். இது தென்கிழக்கு, அதை அதாவது சமையலறையில் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது தென்கிழக்கு மூலையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம பார்க்க போறது வடமேற்கு. வடமேற்கில் பச்சை நிறத்திலான ஒரு ஏதோ ஒரு அமைப்பு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் சரி, வடமேற்கில் பசுமை நிறைந்த ஒரு கலரை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அது எந்த விதத்தில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டாலும் சரி. அடுத்ததாக தென்மேற்கு. தென்மேற்கில் எப்பொழுதும் அங்கே படுக்கையறை, அங்கே பீரோ இதெல்லாம் வைக்கும் பழக்கம் இப்பொழுது நிறைய வந்துவிட்டது. அது ஆகையினால் இந்த அப்படியே இருந்தாலும் இந்த தென்மேற்கு பகுதியில் ஆரஞ்சு கலரில் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் போட்டு வைக்கலாம். ஆரஞ்சு கலரில் ஒரு சார்ட்டு ஒட்டி வைக்கலாம். ஆனால் அந்த நிறம் கண்டிப்பாக ஆரஞ்சு நிறமாக இருக்க வேண்டும். எக்ஸாக்டாக ஆரஞ்சு நிறம் அங்கே நிரம்பி இருக்க வேண்டும். அந்த முறையை நீங்கள் எந்த விதத்திலும் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் அங்கே ஆரஞ்சு நிறம் வைத்துக் கொள்ளலாம். இதை நம்ம இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இல்லத்தில் பெருமளவு மாற்றம் ஏற்படும். Thank you.